தஞ்சாவூரில் சுற்றுச்சூழலை மேம்படுத்த மகளிர் கல்லூரியில் குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. தஞ்சாவூரில் சுற்றுச்சூழலை மேம்படுத்த தஞ்சாவூர் ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கம் சார்பில் குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலை கல்லூரியில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை மாவட்ட வன அலுவலர் அகில் தம்பி, மாநகராட்சி மேயர் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்டோர் கல்லூரி மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை வழங்கி கல்லூரி வளாகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வன அலுவலர் அகில் தம்பி பேசும்போது, சுற்றுச்சூழல் மாசுபாடு உயர்ந்து கொண்டே உள்ள சூழ்நிலையில் மரக்கன்றுகளை நட்டு வனத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி முதல்வர் ஜான் பீட்டர், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் செங்குட்டுவன், பாரி மற்றும் கல்லூரி மாணவியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாலாஜி, நீங்கள் ஃப்ரெண்டு பையன் ஃப்ரெண்டில் போய் எடுத்துக்கோங்க.
இதானே மரக்கன்று நட்டு வைங்க. மரக்கன்று நட்டு வைங்க.
Okay sir, okay sir.
ஒரு தண்ணி வரலாம் இருக்கு, மரக்கன்று நட்டு வைங்க. குறுங்காடு வளர்ப்புன்னு அங்கே வச்சுருக்கீங்க.
இங்கே அதற்கு பதிலாக நம்முடைய மாவட்ட வன அலுவலர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இந்த ரோட் இந்த நிகழ்ச்சி இங்கே எங்களுடைய சங்கத்திற்கு உறுதுணையாகவும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இங்கே அமைவதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ரோட்டரி மண்டம் மண்டலம் முது மூன்றின் உதவி ஆளுநர் ரொட்டேரியன் மா பாரி, மற்ற சங்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய காவேரி சங்கத்துடைய தலைவர் நம்முடைய ஜெயசீலன் அவர்கள், ஈஸ்ட் சங்கத்துடைய தலைவர்.
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. Okay sir, okay
கரெக்டாக இல்லை, ஓடிட்டு தான் இருக்கு. இங்கிட்ட ஓ இவங்களுக்கா?
மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க. Okay madam. Sir இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. Okay sir.
Thanjai மாநகரின் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் மற்றும் ரோட்டரி சங்கத்தினுடைய ஆளுநர், துணை ஆளுநர் மற்றும் உள்ள ரோட்டரி சங்க பொறுப்பாளர்கள் அனைவரையும்.
ரோட்டரியினுடைய கவர்னர் மரியாதைக்குரிய செங்குட்டுவன் சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொள்வதாக இருந்தது. அதற்கு அவர் ஒரு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு சென்ற காரணத்தினால் நமக்காக மாவட்ட ஆட்சியர் சார்பாக பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மரியாதைக்குரிய அகில் தம்பி ஐயா அவர்களே, மற்றும் இந்த உங்களுக்கு இந்த இந்த ப்ராஜெக்ட்லாம் இருக்குன்னு அடுத்த கிளப்பு கூட தெரிவிக்காதீங்க அப்படிங்கிற அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு மற்ற கிளப்பு வந்து நம்ம முந்திடக்கூடாது, நம்மளோட ஹெரிட்டேஜ் வந்து நல்ல நேம் எடுக்கணுங்கிற ஒரு ஆஹ், ஒரு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம எங்கிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்கப்ப என்னைய வச்சு பேச மாட்டாரு. ஏன்னா என்னுடைய கணவர் அவர்கள் அவங்களுடைய கிளப்ல இருக்கிறதுனால என்னை வச்சு பேச மாட்டாங்க. ஏன்னா அடுத்த கிளப் அந்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்ம செய்யணுங்கிறது மாதிரி மிக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரோட்டரி கிளப் ஆஃப் ஹெரிட்டேஜோடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் அல்ல, பல்வேறு இந்த சமுதாயத்திற்கு தேவையான திட்டங்களை ரோட்டரி கிளப் இணைந்து நடத்த வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பகுதியெல்லாம் நாங்க கூட இடம் தரோம். கண்டிப்பாக இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் ஹெரிட்டேஜ் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கவர்னர் அவர்கள்ட்ட இப்பதான் கேட்டேன், நீங்க நீங்க கவர்னரா இருக்கீங்க, அடுத்தது என்ன போஸ்ட்டுக்கு போவீங்க சார்னு. இன்னும் மேல் பதவிக்கு வந்து எங்களுடைய மாநகராட்சியுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மரம் வளர்ப்பு திட்டத்தை ரோட்டரி கிட்ட கொடுத்திருந்தாங்க. இனி வரும் காலங்களில் பெரிய ப்ராஜெக்டா எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லயும் ஒவ்வொரு இது ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் இந்த ஸ்கூல்ஸையும் ஒவ்வொரு அரசு பள்ளியையும் இந்த ஒவ்வொரு கிளப்பும் எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் என்பதை என்னுடைய தாழ்மையான கருத்தாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹெரிட்டேஜ் ரோட்டரி சங்கம் நடத்தும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வர்றதுன்னா அது ஒரு தனி சுகம்தான். அது அப்பயும் சரி இப்பயும் சரி ஒரு எனர்ஜியோட. அன்னைக்கு நான் கல்லூரியில படிக்கிறப்போ, சரபோஜி கல்லூரியில படிக்கிறப்போ எங்களுக்கு உங்களை பாதுகாப்பதே அதிக நேரம் இருந்தது. முழுக்க முழுக்க உங்களை எங்களோட சகோதரிகளை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பத்திரமாக பார்த்து கொண்டோம். அதே போல இப்போதும் உங்களை பாதுகாப்பதில் மிகவும் கவனமாக எங்களுடைய சகோதரியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது வரும்போது எல்லாருடைய முகத்தை பார்க்குறப்போ அவ்வளோ பூரிப்பா இருந்தது. யாரும் காலைல சாப்பிடலன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? அதான் ரொம்ப நல்லா இருந்தாங்க. சரி, நம்ம சீக்கிரம் ப்ரோக்ராம் முடிச்சாதான் அதுல டிஃபன் பாக்ஸ்குள்ள இருக்கிறத எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணோம். அதனால இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு வரும்போது பொங்கல் வருது. நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் எப்பொழுதும் அண்ணங்காரங்க சீர் செய்வாங்க. ஆமாம் தானே? அந்த மாதிரி ஒரு ஃபீல் இங்க வரும்போது நம்மளுடைய சகோதரியை பார்க்க போறோம், இன்னைக்கு மரக்கன்று கொடுக்க போறோம். நீங்க சீர்னா வேற ஏதாவது நினைச்சிடாங்க. மரக்கன்று கொடுத்து அதுவும் சீர்தான். பத்திரமா அது வளர வளர நம்மளும் வளருவோம், நம்மளுடைய உறவுகள் வளரும். அதனால மிக சிறப்பாக அந்த மரக்கன்றை நட்டு அது எக்காரணத்திலும் ஆஹ் அது உயிர் நீத்து விடாமல் அது உயிரோட்டமாக ஆஹ் நம்முடைய குடிநீரெல்லாம் சரியா பயன்படுத்தி இங்கே உங்கள்கிட்ட கொடுக்கறத நம்ம காலேஜுக்குள்ளேயே வைங்க, நல்லபடியா பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்காக வேலைவாய்ப்பு முகாம் காத்திருக்கு. இப்ப கூட வேலைவாய்ப்பு முகாம் பண்ணியிருந்தோம். எங்க பெரியார் மணியம்மையில நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், நம்முடைய இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக அதை ஏற்பாடு செய்து, இதுல ஒரு வேதனை என்னன்னா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வேலைவாய்ப்பு முகாமை எடுத்துட்டு வரோம். அது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி, ஆட்டோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணோம் பெரியார் மணியம்மையில. ஆனா வேக்கண்ட் எவ்வளோ? பத்தொன்பதுனாயிரம் போஸ்டிங் போடலாம் அப்படின்னு வந்தாங்க. ஆனா நம்ம ஆளுங்க போனது எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் வேலை அன்னைக்கு கிடைச்சது. ஏன் அப்படின்னா இந்த பத்தொன்பதுனாயிரம் பேரை இப்ப நம்ம பயன்படுத்தி இருக்கணும் தானே. அவ்வளோ வேக்கன்சி இருக்கு. வேலை வாய்ப்பு அவங்க கொடுக்கறதுக்கு வந்தவங்க ஆர்டர் வந்து பத்தொன்பதுனாயிரம் பேருக்கு. ஆனா நம்ம பெற்றது எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம். அந்த மாதிரி இல்லாம இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கெல்லாம் சொல்றேன், நம்ம படிச்சுட்டு போய் என்னத்தை கிழிக்க போறோம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்ம வீட்டுல சொல்லுவாங்க, என்ன படிச்சு கிழிச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய உலகம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக மிகப்பெரிய உலகம் காத்து கொண்டிருக்கிறது. அதனால நம்முடைய குந்தவை நாச்சியார்னா சாதாரணம் இல்லை. நான் அதை தான் சொல்ல வரேன். நான் சர்வோஜி காலேஜில் படிச்சதுனாலதான் இந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி மேயரா இந்த மேடையில நான் நிக்கிறேன். ஏன்னா அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒன்னாக ஒற்றுமையோடு சமத்துவத்தோடு இருக்கக்கூடிய இடம் சரபோஜி கல்லூரி. அதே போல ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடம் எது? குந்தவை நாச்சியார். எல்லோரும் கலந்து இருக்கக்கூடியது. ஆனா இங்கேருந்து தான் அரசியல் உருவாகும். ஒரு குந்தவை நாச்சியார் பள்ளியிலிருந்து தான் ஒரு லீடர் உருவாவாங்க. ஒரு சரபோஜி கல்லூரியிலிருந்து தான் ஒரு லீடர் உருவாவாங்க. எனக்கு தெரிஞ்சு எம்பி அங்கதான் படிச்சாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்க எம்எல்ஏ திருவையாறு எம்எல்ஏ அந்த கல்லூரியில தான் படிச்சாரு. இப்படி எல்லா எம்பி, எம்எல்ஏ, சேர்மன் எல்லாம் அந்த கல்லூரியில படிச்சுட்டு தான் வெளில வந்திருப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து அதை உண்மையாக்கக்கூடிய கல்லூரி தான் நம்முடைய குந்தவை நாச்சியார் கல்லூரி. அதனால் நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை தொடுவீர்கள். பத்தொன்பதாயிரம் வேலை வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. அதனால நீங்க முடிச்சுட்டு வர்றவங்க எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி மிக சிறப்பாக அதையெல்லாம் நாம் செய்து மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும் என்பதை நான் என் அன்பு சகோதரிகளுக்கு சொல்றேன். அதே போல புத்தாண்டு வருது, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வருது, அதுக்கு பதில்
ஆர்டிஸ்ட் கார்பரேஷன் அங்கே எல்லாம் பார்த்தா இந்த மாதிரி இந்த கன்செப்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம கொஞ்சம் சில பாயிண்ட்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படின்னா, இப்போ மியாவாக்கி இதோட கன்செப்டே வந்து லேண்ட் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கிற இடத்துல ஒரு காடு உருவாக்குறோம்.
ஒவ்வொருத்தா வாங்கிக்கங்க.
ஆமா, அஞ்சு பேர் வாங்க.
வாங்கிட்டு திரும்பி பாருங்க, வாங்கிட்டு திரும்பி பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, துணைத் தலைவி அகல்யா,
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
செயலாளர். ஆமா,
அப்படியே இங்க பாருங்க,
நமது மேயர் அவர்கள் நமது கல்லூரிக்கு கல்லூரியில் இருக்கின்ற புதர்களெல்லாம் அகற்றி இந்த கல்லூரியை பொலிவுறு குந்தவையாக மாற்றுவதற்காக உறுதி பூண்டு கடந்த ஆறு மாதங்களிலே நிறைய பணிகளை எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பொலிவுறு குந்தவை அமைப்பாளர் இருக்காங்களா? பொலிவுறு குந்தவை அமைப்பாளர் ஹேமலதா கண்ணம்மாள். ஆ, சூழல் வாங்க, வாங்கப்பா. அதுபோல் ரோட்டரி சங்கமானது மாணவிகளுக்கு டிரைவிங் லைசன்ஸ் ஃப்ரீயாக எடுத்தாரன்னு சொன்னாங்க. மாணவிகள் தரப்புலேருந்து கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, ரொம்ப பேர் வரல. அந்த திட்டம் அதனால் செயல்படுத்தப்பட முடியாமல் போய்விட்டது. மாணவிகள் யாராவது டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு இலவசமாக அந்த அந்த ரோட்டரி சங்கம் ஹெரிட்டேஜ் சார்பாக செய்து தர தயாராக இருக்கிறோம்.
இங்க பாருங்க சார் எல்லாரும்.
எல்லாரும் பிடிச்சாதான் வளரும்.
ஆ, இவர் நவர் சொல்லுங்க கொஞ்சம் தண்ணி ஊத்துறது ஏன் என்னங்க அது? தண்ணி ஊத்துலாங்க, அவர் ஊத்தட்டும், அவர் ஊத்துறதானே செய்யுங்க.
ஃபுல்லா கொண்டு போயிடலாம். லாஸ்ட் எண்ட் வரைக்கும் கொண்டு போயிடலாம். இது பண்ணிடலாம்.
ஆ, நிற்கிறா பாருங்க, ஃப்ரெண்டில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, இது ஒரு
அவர் வந்து வெற்றி போயிடுவாப்புல. அப்படி வெற்றி கூப்பிடு, கூப்பிடுங்க. வெற்றிக்கிறா, வெற்றி கூப்பிடுங்க. அப்படியே மறைக்காங்க, அப்படியே மறைக்காங்க, அப்படியே இருக்கு. வந்துட்டாங்க பாருங்க.
பார்த்து ஏற்கனவே
ரெடி ரெடி ரெடி.
வாங்க, அப்படி உள்ள வாங்க, அங்க மறைக்க வேண்டாம். காம்பவுண்ட் வாலோட போங்க. வாங்க, காம்பவுண்ட் வாலுக்கு வந்துருங்க.
போடுங்க பாப்பா, மண்ணை தள்ளி விடு பாப்பா. உரம் போட்டதுல மட்டும் போடுங்க.